ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மீனாட்சி. திங்கக்கிழமை அமாவாசை, செவ்வாய் ரெண்டு, புதன் மூணு. இன்னைக்கு தான் மூணாம் பிறை. இருங்க பார்த்துட்டு வந்துடுறேன், ஏதோ அந்த புண்ணியமாவது. மேற்கொண்டு சொல்ல வந்த மீனாட்சி அறைக்குள் நாகு நுழைவதைக் கண்டு கப்பென வாயை மூடிக்கொண்டு நகர்ந்தாள். உலக்கையை முழுங்கிட்டு உப்பில்லாம் பத்தியம் இருக்காப்ல. செஞ்ச பாவமெல்லாம் ஒரு மூணாம் பிறையை பார்க்கறதுனால போயிடுமா? இதோ ஒரே பிள்ளை, பொண்டாட்டி, குடும்பம், குழந்தைன்னு வளர்ப்பிறையா வளர வேண்டியவன் தன் சந்தோஷத்தை எல்லாம் பறி கொடுத்து விட்டு நித்திய அமாவாசையா நிற்கிறான். அத்தனைக்கு காரணம் இவதான், மூணாம் பிறை பார்க்க போறாளாம். கண்மூடி படுத்திருந்த கிழவர் நாகராஜனின் தந்தை மனசுக்குள் கசந்து கொள்ள மீனாட்சி தலை குனிந்து அறையை விட்டு நகர்ந்து வீட்டு வாசலுக்கு வந்தாள். நிஜம்தான், ஒரே மகன் என்று மார்பிலும் தோளிலும் போட்டு சீராட்டி வளர்த்தவள்தான் மீனாட்சி. அவன் தனது இருபத்தி ஐந்து வயதில் தன்னுடன் கல்லூரியில் படித்த மலர்விழியை பெற்றோருக்கு தெரியாமல் மணந்து வந்து நின்றபோது தகப்பனை விடவும் தாயான மீனாட்சி தான் எகிரி குதித்தாள். இவளுக்கு இடமில்லாத வீட்டில் எனக்கும் இடமில்லை. மகனின் பிடிவாதம் தான் அவளை கட்டுப்படுத்தியதை தவிர அவள் நாக்கு பம்பரத்தின் சாட்டை போல சுழன்று எத்தனை ஏசியிருக்கிறாள் மருமகளை. கீழ்சாதி பெண் என்று மகன் அருகே இல்லாத போதெல்லாம் கொஞ்சமாகவா படுத்தினாள். மணமான ஒரே வருடத்தில் வயிற்றுப்பிள்ளையோடு அந்த பெண் உடம்பில் மண்ணெண்ணெயை விட்டு கொளுத்தி கொண்டது. மரண வாக்குமூலத்தில் கூட நடந்த கொடுமையை வெளியே சொல்லிக் கொள்ளவில்லையே. எங்க அத்தை எனக்கு அம்மா மாதிரி, இந்த நெருப்பு என் கவன பிசகால. மூன்றாம் பிறைக்காக வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்த மீனாட்சியின் விழிகளை கண்ணீர் மறைத்தது. மலர்விழி போனது முதல் நாகராஜனின் முகத்தில் சிரிப்பே அஸ்தமித்து விட்டது. எந்திரம் போல ஆபீஸ் போவதும் வருவதும். மீனாட்சியின் கணவர் படுத்த படுக்கை. சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் மூட்டை கட்டி வைத்து விட்டாலும் பழக்க தோஷம் இப்படி. பிறை தேடி பார்க்க விழித்தபடி தெருவில் நின்றது. குவா குவா. மீனாட்சி கலவரத்துடன் குரல் வந்த திசையில் பார்த்தாள். வீட்டு வாசலில் இருந்த குப்பை தொட்டியிலிருந்து பிஞ்சு மழலையின் வீறிடல். ஐயோ, குழந்தை போல இருக்கே. பொன் குழந்தை, அதுக்கு தான் தொட்டில் இருக்கே, இது குப்பை தொட்டியில தானா போடணும்? மீனாட்சி ஓடிப்போய் மெல்ல குழந்தையை கையில் எடுக்கிறாள். ஜாதி வித்தியாசம் பார்க்க தெரியாத பச்சிலம் சிசு மீனாட்சியின் அணைப்பில் மார்பில் முகம் புதைத்து தாயை தேடுகிறது. குப்பென கண்கள் நிறைகிறது மீனாட்சிக்கு. திரும்பி பார்க்கிறாள். முதுகுக்கு பின்னால் நாகு. தாயின் அணைப்பில் இருந்த சிசுவை பார்த்து சிரித்த சிரிப்பில் மீனாட்சி தேடிய மூன்றாம் பிறைச்சந்திரன்.